சொல்லிட்டு விட்டுட்டு போல, நான் உனக்கு துணை நிற்கிறேன். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளுக்கு துணையா இருக்கும் போது எந்த பிரச்சனையும் நம்மள ஒண்ணும் பண்ணாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் வலது கையை பிடிக்க ஒருத்தர் இருக்கிறாரு. அல்லேலூயா. என்னை பயப்படாத சொல்றதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. அல்லேலூயா. எனக்கு துணை செய்ய ஒரு தகப்பன் இருக்கிறார். அல்லேலூயா. நான் ஏன் கவலை பண்ணும்? அல்லேலூயா. இதெல்லாம் சொல்றதுக்கு ஆள் இல்லைன்னா நம்ம கவலைப்படலாம். அல்லேலூயா. முக்காச்சி முட்டி மோதி அழுவலாம். அவர் தான் சொல்றாரு, உன் வலது கையை பிடிக்க நான் இருக்கிறேன், உன்னை பயப்படாத சொல்றதுக்கு நான் இருக்கிறேம்மா, உனக்கு துணையா நிக்க நான் இருக்கிறேன். அல்லேலூயா. அவர் எப்படியாப்பட்ட துணை தெரியுமாமா? ஏசாயா சங்கீதம் 46:1 வாசிங்களேன். ஏசப்பா சாதாரணமான துணை அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் பாருங்க, எல்லா நேரத்திலும் நமக்கு துணையா நிற்கிற தெய்வம். அல்லேலூயா. 46:1 வாசிங்க. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். கைகளை தட்டுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படியாப்பட்டவரா?
தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்.
அடைக்கலமோ பெலனோ ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி இருக்கும் போது கீழே வாசிங்களேன், கீழே வாசிங்க. 2.
ஆகையால் பூமி நிலை மாறினாலும்,
பூமி நிலை மாறினாலோ,
மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும்,
மலைகள் நடு சமுத்திரத்திலிருந்து சாய்ந்து போனாலோ, அது ஜனங்கள் கொந்தளித்து பெருகி
அதன் ஜனங்கள் கொந்தளித்தாலும், பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும்
பர்வதங்கள் அதிர்ந்தாலோ நாம் பயப்பட.
நாம் பயப்படோம்.
கைகளை தட்டுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. மழைனா பெய்யட்டும், பூசல் எல்லாம் கொந்தளிக்கட்டும், பர்வதங்கள்லாம் கூட அதிர்ந்து போட்டோம், நாங்க பயப்பட மாட்டோம். ஏன்னா தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் தெரியல, ஒரு இடத்துல 86 பேர் இறந்துட்டாங்க. அல்லேலூயா. பூமி நிலநடுக்கம் வந்து மறுநாள் 2ஆம் தேதி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ ஒரு கொள்ள வியாதி வேற வந்திருக்குதா, சென்னையிலே வந்திருக்குதா. அது முதல்ல இருமல் வருதான். அல்லேலூயா. இருமல் வந்தாலும் லங்ஸ் போயிடுதான். அல்லேலூயா. மெடிக்கல் ஷாப்ல சொல்றாங்க, ஜாக்கிரதையா இருங்க, பொது இடத்துக்கு போகும்போது மாஸ்க் போடுங்க. அல்லேலூயா. எல்லாம் நடந்தாலும் நம்மை பாதுகாக்க ஒரு தகப்பன் உண்டு. நம்ம பிள்ளைகளை, நம்ம சந்ததிகளை, நம்ம பேர குழந்தைகளை கர்த்தர் பாதுகாப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. எதை குறிச்சு நாங்க என்ன பண்ண மாட்டோம்? பயப்பட மாட்டோம். அல்லேலூயா. எதை குறிச்சு நாங்க என்ன பண்ண மாட்டோம்? பயப்பட மாட்டோம். ஏன்னா எங்க வலது கையை பிடிச்சு நடத்த ஒரு தகப்பன் உண்டு. அல்லேலூயா. எனக்காக எதை செய்ய அவர் இறங்கி வருவார். அல்லேலூயா. நான் அழுதா என் கண்ணீர் அவருடைய கரங்கள் துடைக்கும். அல்லேலூயா. நான் பயந்தனா பயப்படாதுன்னு சொல்லுவார். அல்லேலூயா. நான் யாருமே இல்லப்பா நிற்கும் போது எனக்கு துணையா சப்போர்ட்டா என் தகப்பன் நிற்பார். அல்லேலூயா. நம்ம ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும், ஆண்டவருக்காக மறைவாய் வளரணும். அல்லேலூயா. அவங்க அந்தரங்க வாழ்க்கையில சாட்சி இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த நேரமும் ஆண்டவரை நெருங்குற ஒரு வாழ்க்கை உங்க வாழ்க்கையில இருக்கும்போது 2025 யாருமே உங்களை அசைச்சு பார்க்கவே முடியாது. கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துமே. ஆண்டவரோடு கூட நீங்க மறைவாய் வளர வளர எப்படி வளரணும்னா வேதத்தை வாசிக்கணும், ஜபத்துல உறுதியா இருக்கணும், ஆராதனை வீட்லயே ஆராதனை பண்ணணும். 10 நிமிஷம் கண்ணை மூடி எழுந்து நின்று வீட்லயே ஹல்லேலூயா ஹல்லேலூயா வீட்டுக்குள்ளதான் ஆராதனை பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை வரீங்க, சபை கூட்டத்தில் வரீங்க, ஆராதனை பண்றீங்க. உன் தனிப்பட்ட வாழ்க்கையில ஆவியானவருக்கு பங்கு இருக்கணும். அல்லேலூயா. 10 நிமிஷம் என்ன பண்ணணும்? அந்த ஐயா அழகா சொல்லிட்டு போனாரு. எத்தனை பேர் அது ஞாபகம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். கால் மணி நேரம் ஆராதனை, கால் மணி நேரம் பைபிள் படிப்பு, கால் மணி நேரம் என்ன பண்ணோம்? ஜெபம். கால் மணி நேரம் தேசத்துக்கு என்ன பண்ணோம்? ஜெபிச்சா எத்தனை ஆயிடுச்சு? 1 மணி நேரம் ஆயிடுச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவரை உன் தனிப்பட்ட வாழ்க்கையில, உன் அந்தரங்க வாழ்க்கையில நீ தேவனோடு கூட நெருங்கி வளர்ந்ததை அவர் பார்க்கிறாரு. பிரமிக்கத்தக்க அதிசயமாய் அநேக கண்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு 2025 உன் வாழ்க்கையை தேவன் மாற்ற போறார். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமே. அல்லேலூயா. அந்நிய கண்கள் அல்ல, உங்க சொந்த கண்ணே பார்க்க போகுது. அல்லேலூயா. அதே சங்கீதம் 139 அந்த வசனத்தை 16ஆம் வசனத்தை வாசிங்கள, அது அழகா சொல்வார் பாருங்க. என் கருவை உன் கண், என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது,
என் கருவை உம் கண்கள் கண்டது, என் அவயங்களில் ஒன்றாக இல்லாத போது
என் அவயங்கள் ஒன்றாகிலும் இல்லாத போது
அவைகள் அனைத்தையும் அவர் உருவேற்படும் நாட்களும்
அது அனைத்தும் அது உருவேற்படும் நாட்களும்
உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது.
உங்களுடைய புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. கைகளை தட்டுவோமே. அல்லேலூயா, அல்லேலூயா. புரியுதாமா அந்த வசனம்? மறுபடியும் மக வாசிப்பாங்க. நீங்க காது உள்ளவர்கள் அந்த வசனத்தை மாத்திரம் உன்னிப்பா கவனிங்க. வாசிங்கம்மா.
என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயங்களில் ஒன்றாக இல்லாத போது அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது.
ம் ம் ஆ ஆ உங்களுடைய புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நம்மளுடைய ஒரு அவயங்கள் கூட வளரல, எல்லாம் மறைவா ஒரு புத்தகத்துல எழுதியிருந்துதான். அல்லேலூயா. ரூத்து ஜானகி கண் இப்ப வைக்கணும், மூக்கு இப்ப வைக்கணும், முடி இப்ப வளர வைக்கணும். அல்லேலூயா. அப்படி நம்ம எல்லாருடைய உருவேற்படும் நாட்களுடைய புத்தகத்தில் எழுதியிருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. எழுதணும் தான் சொல்றாரு, நான் உன் வலது கையை பிடிப்பேன்.
அல்லேலூயா. பிடிச்சு சொல்லுவேன், பயப்படாதம்மா. பிடிச்சு பயப்படாத சொல்லிட்டு சொல்றாரு, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அல்லேலூயா. எதை குறிச்சு பயப்படவே பயப்படாதீங்க. இந்த தாவீது நல்லா அறிஞ்சிருந்தாரு. அல்லேலூயா. அவர் சொல்ற வார்த்தைகளா பாருங்களேன், கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கைகளை தட்டுவோமே. அல்லேலூயா. ஏன் அந்த வார்த்தையை ஆணித்தரமா தாவீது சொன்னா தெரியுமாமா? சங்கீதம் 22:9-10 வாசிங்களேன். ஆண்டவர் தாவீது ஆணித்தரமா சொல்வாரு, கர்த்தரை துதிப்பது எப்போது என் நாவில் இருக்கும், நான் கர்த்தரின் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. எல்லா நேரத்திலும் அவர் தைரியமா இருந்தாரு. எதனால அந்த தைரியம் அவருக்குள்ள வந்தது? வாசித்து பாருங்களேன்.
22மா.
9-10.
நீரே என்னை கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர்.
நல்லா கவனிங்க. ஏன் அந்த தைரியம் தாவீதுக்கு வந்ததுன்னா, நீரே என்னை கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர். கைகளை தட்டுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்கம்மா.
என் தாயின் முலைப்பாலை நான் உண்கையில்
என் தாயின் முலைப்பாலை நான் உண்கையில்
என்னை உம்முடைய
உம்முடைய பேரில் நம்பிக்கையா இருக்க பண்ணினீர். கைகளை தட்டுவோமே. அல்லேலூயா. என் தாய் வயிற்றிலிருந்து எடுத்தவர் நீங்கப்பா. எங்க அம்மா கிட்ட நான் பால் குடிச்சிருக்கும் போதே நீ தான் என் தகப்பன்னு என்னை நம்ப பண்ணின தெய்வம். அல்லேலூயா, அல்லேலூயா. கீழே வாசிங்களேன்.
கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போது
கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன்.
உமது சார்பில் விழுந்தேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல்
நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாய் இருக்கிறீர்.
நீர் என் தேவனாய் இருக்கிறீர்.
கைகளை தட்டுவாங்க. அல்லேலூயா. இதனாலதான் அவர் சொன்னாரு, கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த நேரத்தில் நமக்காக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்த தெய்வம். அல்லேலூயா. ஊழியத்துல தான் அம்மா அந்த கதை எத்தனை பேர் கேட்டீங்க தெரியாது. அல்லேலூயா. அவங்க ஒரு கிராமத்துல என்னாச்சுன்னா, இந்த கதை கேட்டு உங்களுக்கு தெரியும். ஒரு கிராமத்துல ஒருடைய ஆடு மாடு வச்சிருந்த கொட்டகை என்னாச்சுன்னா தீ பூச்சி எரிஞ்சிச்சு. அல்லேலூயா. தீ அணைப்பெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, எல்லாம் தண்ணி ஊத்தி எல்லாம் அணைச்சிட்டாங்க. மறுநாள் அந்த அம்மா என்ன பண்ணாங்க, தொடப்பம் எடுத்து அந்த இடத்தெல்லாம் பெருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் பெருக்க போறாங்க. முடிஞ்ச அளவுக்கு காப்பாத்துனாங்க நிறைய ஜீவன்களை. ஒரு சில ஜீவன்லாம் செத்து போச்சு. அப்போ அந்த அம்மா சுத்தம் பண்றதுக்காக பெருக்கும் போது, அந்த தொடப்பம் எடுத்து பெருக்கும் போது ஒரு பாருங்க கூட வந்து அந்த இடத்துல மூடி எரிஞ்சு கிடந்துதான். அந்த அம்மாவுக்கு ஒரே பதட்டமா, இந்த கூடைக்குள்ள கோழி இருந்ததோ, நம்ம வந்து திறக்காத விட்டுட்டோமோ சொல்லிட்டு ஒரு மாதிரி பயத்துல அப்படியே போயிட்டு அந்த கூடையை பெருக்குறாங்களாம். அப்படியே கூடை அப்படியே சாம்பலா கொட்டி அவன் நினைச்சானா, இல்ல இல்ல கூடையை நம்ம கோழியெல்லாம் திறந்து விட்டுருப்பாங்க யாருன்னா அப்படி சொல்லிட்டு அதை பெருக்கும் போது அந்த கூடைக்குள்ள அப்படியே கோழி கறிக்கட்டையா எரிஞ்சு நின்னுதான். அதை பார்த்து அந்த தாயாருக்கு ஒரே அழியாம், ஐயோ எல்லாத்தையும் காப்பாத்தணுமே, இந்த கோழியை கொஞ்சம் யாராவது ஒருத்தர் நம்ம கூட அந்த ஞாபகம் இல்லாத போச்சு, இந்த கூடையை திறந்திருந்தா கோழி எங்கன்னா போய் காப்பாற்றப்பட்டிருக்குமேன்னு சொல்லி ஓன்னு அழியா. இந்த கோழி இறந்து போச்சு சொல்லி அழுவும் போது அந்த கோழி அப்படியே மெல்ல அப்படியே தள்ளினாங்களாம் பாருங்க. அப்படியே அந்த கோழி ரெக்கைக்குள்ள இருந்து குஞ்சுகள் உயிரோடு வெளியே வந்ததா. கைகளை தட்டுவாங்க. அல்லேலூயா. அந்த தாயாருக்கு அவ்வளோ ஒரு அழையா. அல்லேலூயா. அதே போல ஏசப்பாவும் நீங்களும் நானும் வாழ தன்னைத்தானே கரியாக்கி கொண்ட தெய்வம் இயேசு கிறிஸ்து. அந்த அன்பு தான் சொல்லுது, உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். கைகளை தட்டி தேவன மையம் நமக்காக தன்னுடைய அவமான சின்னமா நின்ன தெய்வம் இயேசு, அலங்கோலமாய் மாறின தெய்வம். அல்லேலூயா. கடைசி சொட்டு ரத்தத்தை உனக்காக எனக்காக மரண பந்து சிந்தின ஒரே நல்ல தகப்பன் இயேசு. தன்னை தானே கரியாக்கி கொண்டு அல்லேலூயா ஏழ்மை கோலம் எடுத்து அடிமை ரூபமானார். அந்த அப்பா தான் சொல்றாரு, என்ன தெரியுமா சொல்றாரு? நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அல்லேலூயா. நம்ம ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும், மறைவாய் அவருக்காய் வளரணும். நம்ம செடி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வளரணும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, எல்லாரும் போய் பலிபீடத்துல செடி வச்சாங்க, எல்லாரும் கோல் வச்சாங்க. ஆனா எல்லாரும் கோல் அங்க துளிர்க்கல, ஆரோனுடைய கோல் தான் துளிர்ச்சுது. நம்ம கோல் துளிர்க்கணும் 2025. அல்லேலூயா. அப்படி நம்ம ஆண்டவருக்காக மறைவாய் வளரணும். அல்லேலூயா. வளர வளர அவருடைய பாதுகாப்பு, அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய மகிமை, அவருடைய பிரசன்னம், அவருடைய ஆளுகை, அவருடைய நடத்துதல் நம்ம இடத்துல இறங்கி வந்துக்கினே இருப்பார். அல்லேலூயா. என் பிள்ளை என்னோடு கூட நெருங்கின ஒரு வாழ்க்கை வாராங்க. அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தையை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எழுந்து நிற்போம்.